டேபிள் போதும் விடு.
போட்டோ எடுத்துக்கோ. நின்று போட்டோ எடுத்துக்கோ.
கேமரா ஓடிங்குது.
ஆஃப் பண்ணிட்டா அது வேறு நேரத்துக்கு போட்டு கிடக்குங்க.
லைவ் போட்டால் தான் காசு வரும், மானிட்டேஷன் ஆகும்.
கண்ணா என்ன ஆச்சு?
ஆஹா வந்துட்டாங்கப்பா குரங்குங்க. அங்கே பாருப்பா, வராங்க பாருப்பா. இந்தப்பா தக்காளி தூக்கி அந்த வச்சிரு, வெங்காயத்தை தூக்கி உள்ள வைங்க.
அப்படியே சிரிக்க சொல்ல எடுப்பா. ஏய்,
அந்த வெட்டின வெங்காயத்தை தூக்கி உள்ள குத்துரு. தக்காளி போய் வெட்டின வெங்காயத்தை எடுத்து உள்ள கொடு, குரங்கு வந்துச்சுன்னு சொல்லு. பார்த்து வாங்க பார்த்து.
என்ன பண்ணாதான் சிரிப்பு வரும். அப்படியே சிரி.
ஒரு இருபது கிலோ சிக்கன் பிரியாணி, பிரெட் அல்வா, கத்திரிக்காய்.
ஓ,
அந்த வெங்காயத்தை கூட வாரிட்டு சொல்லு.
வந்து பார்த்தா பொண்ணு போட்டோ தான்
அதான் அந்த குரங்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோ. பாரு அங்கே பாரு, அங்கே பாரு மச்சான், மொத்தம் பாத்திரம் பாதான். அந்த அம்மா கிட்ட சொல்லுங்க, எடுத்துக்கோங்க. குரங்கு வந்துச்சு, இந்த பாத்திரம் இதெல்லாம் கொஞ்சம் சார் பண்ணுங்க. பாரு வராங்க.
அங்க யாருன்னா போய் நில்லுங்க, கொம்பு வச்சு நில்லுங்க.
ஒரு கிலோ போகலாம் ரொம்ப சொல்ல வேற திருப்பி அது அணைக்கட்டு போ, கோட்டை கோட்டை தெரு இருந்தது. இந்த சரவணகுமார் கவனம் இல்லை. நம்ம மாமலா போவோம், அவரு வந்து தான் போய் வந்தேன். போய் சிறப்பெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. திருப்பி சர்ச்சு சொல்ல வேற இடமாங்காட்டியும் திருப்பி இட்டுன்னு போனால் திருப்பி அங்கே
என்ன இருக்கு அதில்?
அவர் தம்பி அணைக்கட்டு போய் போனேன்.
ஏன் குத்துரு, அவன் தான் இந்த இருக்குது.
இல்லை, சரவணகுமார் தான்
இந்த கடுகு இந்த இதெல்லாம் அதெல்லாம் எல்லாம்
எல்லாம் குத்துரு, எல்லாமே குத்துரு. கடுகு மிளகு உப்பு பாக்கெட்டு தவிர மிச்சம் எல்லாமே குத்துரு. கேசரி பவுடர் வச்சுக்கோ, மஞ்சாத்தூள் கூட குத்துரு.
ஆ அத்தான என்ன பண்ணா சரி வந்து நல்லா பார்த்துன்னு இருக்கேன். ஐயோ, அத்தான என்ன பண்ணா, சரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நான் ஒரு செக்கப் பண்ணணும் சரின்னு சொல்லிட்டு பழைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அங்கே போய் சீட்லாம் போட்டு இப்போ
அப்படின்னா
போனால் பரவாயில்ல. தனியார் போனால் ஃபோன் பண்ணால் நான் உன்னை யாரும்மா சொல்கிறேன் கவர்மெண்ட்
காக்கா
போயிங்க தனியார் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அடுத்ததாக அப்புறம் அம்மா இன்னைக்கு ரத்தம் செக்கப் கொடுத்தா நாளைக்கு போகணுமா. அப்புறம் அவளுக்கு ஃபோன் பண்ணா, நீ அம்மா துட்டு கொடுக்க போகிற, சம்பாதிச்சு கொடுக்க போறியா?
ஆ.
என் புள்ளி அவனா தனியாரில் போகிறேன் அம்மா திடீர்னு திரும்பி சரவணகுமார் வந்து போ போய் அன்னைக்கு வந்தேன் நல்லா ஆகிறேன்னு சொல்லி திருப்பி அங்கே போ எல்லாம் வாங்கினதெல்லாம் கொடுத்தாங்க. கவுண்ட் பண்ணி கொடுத்தாங்க. தண்ணி ஊற்றி
அவளுக்கு வேறு ஃபோன் பண்ணம்பா. ம், அவளுக்கு ஃபோன் பண்ணி பேசணும்.
இந்த மாரி நிற்கலாம் நிற்கலாம்
இவர் தான் மாஸ்டர் பாருங்கள்.
ஐயோ, நீ வா கம்முன்னு இருமாமா.
பிளட்ல ஏறி கொடுத்துட்டாங்க. இந்த ஊர்ல நீங்கள் எடுத்துன்னு வந்துருங்க, நான் அப்படியே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
ஐயோ, கம்முன்னு போய் அந்த பக்கம்
இது வரைக்கும் ஒரு வேலை இருக்காது, இதுலேயே நல்லா ஆயிடுது. சரி இது வரைக்கும் எடுத்துட்டு காசு அப்புறம் வீட்டுக்கு வந்து.
கம்முன்னு போய் கட் பண்ணியாத.
ஆனால்
என் பாப்பாவுக்கு தான் பிறந்த நாள்.
வேற யாரோன்னு ஏமாந்து போட்டேன். ம் எனக்கு சரவணகுமார்.
ஐம்பத்தெட்டு பேர் பார்க்குறீங்க, லைக் போடுங்க.
ஆமாம், அங்கதான் அனுப்ப.
எனக்கு இன்னமும் மானிடேஷன் ஆகலை. கொஞ்சம் எல்லோரும் லைக் போட்டாங்கன்னா தானே மானிடேஷன் ஆகும்.
ஆனால் சரவணகுமார் அந்த சீட்டும் அத்தை கொடுத்தாமிச்சா.
மச்சான் அங்கே போய் வெங்காயத்துக்குண்டு மச்சான்.
அப்புறம் போனால் நம்ம பார்க்குற இடம் மாப்பிள்ளை.
கைப்பிடி துணி எப்போவுமே கையில் இருக்கணும். ஒரு வேலைக்காரன்னா துணி இருக்கணும். எல்லாம் கம்பெனியில் போய் வேலை செய்யறது இல்லை, புரியுதா?
மாஸ்டர் மாஸ்டர் ஆடு
ஆமாம், நீங்கள் இன்றைக்கி வந்து மாஸ்டர் நீ, புரியுதா? என்ன கம்பெனியில் மச்சான் வேலை செஞ்சா?
சனக்காம்
சால்கான் கம்பெனியா? சென்னை சால்கான்,
ஸ்ரீபெரும்புத்தூர்.
ஸ்ரீபெரும்புத்தூர் சால்கானா? வெங்காயத்தை பார்த்துக்கிண்டு வா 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 கொடு.
சார் சார் சொன்னார், உடம்பு சரியில்லாம நேற்று நல்லா இருந்துச்சு சொத்துமா, நேற்று நல்லா இருந்துமா, திருப்பி தூங்கி போய் வந்து தூங்கணும்.
கை கொஞ்சம் ஈஸி மச்சான், இப்படின்னா கொஞ்சம் நல்லா ஆகுதான்னு பார்ப்போம். சரியா? அப்படியே பிடிச்சிச்சு கெட்டியா. இது வந்து இப்படி இப்படி இருக்கிற கை வந்து இப்படி வரணும். இது வந்துச்சுன்னா தான் இந்த மொ இந்த மொண்டு கரெக்டாகும்.
நான் சும்மா கத்தெல்லாம் பிடிச்சி இப்படி கிடப்பேன்.
ஆ குழந்தை போய்க்கிறாங்க.
கொஞ்சம் ஃபோன் பண்ணி எங்கே வராங்கன்னு கேள்ற. வாப்பா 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 சாப்பிடலாமாப்பா? சரி, இஞ்சி பூண்டு தூக்க, இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு கொடுக்கலாமா? கொஞ்சம் வரட்டுமா? கொடு கொடு, பரவாயில்ல கொடு, பரவாயில்ல கொடு, மசாலா இருக்கும். கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றி சார். இந்தமாரி அடிச்சா ஏன் வச்சா தக்காளி எடுத்தா, தக்காளி எடுத்தாப்பா.
அதான்
போதும் போதும். இது இவ்வளோ உண்டடா.
கொஞ்சமாக ஊற்றிக்கோ.
ஆ போடு போடு, தயிர் வைங்க. ரெண்டு லிட்டர் வாங்கப்பா.
ஆ
ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் தயிர். ஓடி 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 ஓடி. நல்லா கம்பெனி தயிர் தான். கட் பண்ணிட்டா
வாயிலே
வீடியோ போயிங்குதுடா.
பார்க்கலாம் விடு. இன்னுமா வச்சுக்கிற வீடியோ
இந்த பண்ணக்கூடாது.
தவறான செயலா மாமா?
ஆமாம், இப்பயும் யாருன்னா பார்ப்பாங்க கண்டிப்பாக.
ஆ
யாருன்னா ஒருத்தர் நோட் பண்ணுவாங்க. அதாங்க அத்தா, அதாங்க அத்தா கழுவு அந்த அண்ணன் கூட.
ஓ
நல்லா தக்காளி ஓடிட்டோம். அது நல்லா கழுவி ஏத்தா. எட்டு பேர் லைக் போட்டுக்கிறாங்க. Hi. Chicken biryani, bread halwa. இங்கிலீஷ்லாம் தெரியாது, தமிழில் மெசேஜ் போடுங்க. இந்த பாப்பாவுக்கு தான் பிறந்த நாள். கொஞ்சம் வருவாங்க. இங்கே பாரும்மா, இங்கே பாரும்மா. கிண்டு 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 கிண்டு.
இதெல்லாம் கேட்குண்டா?
அதெல்லாம் கிண்டக்கூடாது.
ம்,
இங்கே பாரு, இது இப்படி பாரு, இப்படி பாரு. இந்த ஒரு கையில் பிடி. போகிறோம் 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 போகிறோம். எப்படி மச்சான் தக்காளி எப்படிங்குது? அப்படியே ஓரம்.
அருமையாக இருக்கின்றது மாமா.
ஐயோ ஐயோ, வாய்ஸ் என்ன ரொம்ப அருமையாக இருக்குது. எவனோ நம்ம ஊரில் பார்க்க போகிறாங்க. இந்த கேங்க் ஒன்று சொன்ன பாரு, கிரிக்கெட்டு நீ சொன்னியா, அந்த கேங்கு போ வாய்ஸ்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க உன்னை. நம்ம தலைவர் அங்கே போய்க்கிறாரு வேலைக்கு. கொஞ்ச நேரம் எவ்வளோ தக்காளி நல்லா ஓடிதோ அவ்வளோ பிரியாணி நல்லாயிருக்கும்.
அருமையாக அருமையாக செய்யும் மாமா.
இன்னைக்கு எங்கே போகிறோம் மச்சான் நம்ம இதை முடிச்சுட்டு?
திருப்பதி போகிறோம் கண்டிப்பாக.
நீ மொட்டை போட்டுக்கிறியா இல்லையா மச்சான்? உண்மையாக போட போறா போடுறேன்னா போட்டுடணும், புரியுதா?
இல்லை இல்லை, படையடி தான் போகணும் குலதெய்வ கோயில்.
ஆமாம், நோ ஒரு மச்சான், இதுதான் அளவு தண்ணி. ஓகே
அளவு தண்ணி மாமாவை இப்போது எடுக்கிறார்.
ஓகே. ஆமாம், தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கோம். ஏன்னா இது கு குச்சி வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
ஓகே, தண்ணி கொஞ்சம் ஊற்றுறாமா போதும் மாத்தியா?
அரிசியா?
ஆ, அதுக்கான ஊற்றிறியா?
ம்.
இந்த இருக்கான் தண்ணி ஊற்றிரு. கறி வந்துச்சுப்பா.
ம்.
ஐயோ, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி வரக்கூடாதா? நீங்கள் வரத்துக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டியா? இப்போ தான் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காட்டினேன். ஆ எடுத்தாவா? ஒரு பார்ட்டிக்காரு கறி எங்கேருந்து வாங்கிடுறாங்க பாருங்கள். பத்து கிலோமீட்டர் போய் வராங்க கறி.
அங்கிருந்து வாங்கிட்டு வராங்க.
ஹே, மொத்த விட்டி அதை மூடி போடாத. யூடியூப்
துணி விடு, துணி கொடு மாமா.
இல்லை, யூடியூப்பில் ரொம்ப நீ தொடாதப்பா. நான் பார்த்து ஆ இன்ஸ்டாவெல்லாம் போகிறது இல்லைண்ணா. வீடியோ எப்போனா ஒன்று போடுவேன். இன்ஸ்டாவில் வந்து லைவ் லைவ் இல்லை. கறி எதனா ஒரு அணைக்குள்ளே போட்டு அழைச்சிருக்கணும். எது
ஹையஸ்ட் ஒரு வீடியோ பதினாறு மில்லியன்
யார் யார் எந்தா? நீங்கள் வேறு ஐம்பத்தி நாலு மில்லியன்லாம் இருக்குது.
ஆ, நான் ஒன்று பார்த்தேன், ப பதினாறு மில்லியன்.
இருபத்தி நாலு மில்லியன். அது வீடியோ டிலீட் பண்ண டிலீட் ஆயிடுச்சு. அது நான் ஏதோ ஒன்று கொடு போய் இதுவாயிடுச்சு. ஐம்பத்தி நாலு மில்லியனுக்கு எதனா ஒரு அணைக்குள்ளே வீட்டில் இருக்கிறானே.
இல்லை, அது
ஆஹா, அதை கீழே ஊற்றுப்பா. ஆமாம், அதுக்கு கீழே ஊற்று.
அது இப்போ ஆயிடும்.
நீங்கள் வர்றதுக்கு லேட் ஆகுன்ட்டு சும்மா இப்போ தான் கொடுத்தேன். கறி இதில் போடுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெட்டினாங்களா கறியை?
ஃப்ரெஷ் கறி தானே.
கொட்டு போதில் பா தானே அப்படி பிடிங்க. ஓகே ஓகே தாம அப்படி வச்சு தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்றி அந்த ட்ரம்மில் அழிச்சு போடலாம். ஊற்று ஊற்று ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று.
ரெடி மாமா.
ஆ, கொஞ்சம் நேரம் கொஞ்ச நேரம் வந்துப்பா. மேலே தெறிக்க போகுது. ஏ ஆல்ரெடி தெரிச்சிட்டு இருக்குது. ஊற்று, பொறுமையாக ஊற்றணும்.
ஆல்ரெடி இதோ போயிடுச்சு, இந்த பேர் ஃபுல்லாயிடுச்சு.
அக்கம் பக்கங்கிறாங்கன்னா. சிக்கன் பிரியாணி ப்ரோ.
எனக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க.
பா அந்த ட்ரம் எடுத்து இந்த இந்த பாத்திரத்தை கழுவணும். இந்த இதை இந்த சீல் ட்ரம் கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த சீல் ட்ரம்மில் கறி அழைச்சி போடு. இந்த இதை இதை நல்லா கழுவுத. உள்ளே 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 நல்லா கழுவு. ஓகேப்பா, லைவ் முடிச்சிடலாம்.
தண்ணி இருது அதில் தாமே, தண்ணி இருது இருதா பாரு. இல்லைன்னா நம்ம வேறு எதனா தான் எடுக்கணும். இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஹாய், நான் தமிழ் தமிழ் ஆ கறி அழைச்சி இதில் போடு மச்சான். அவர் ஐஸ் வாட்டர் கொஞ்சம் எத்தனை சொல்லு. ஐஸ் வாட்டர் குச்சா போயிடும் பொழுது.
இல்லைடா ஐசோ.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழைச்சி போட்டு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ஓகே ஓகே, செயல்படுத்தலாமாமா?
ஓகே,
நீங்க சொல்லி செய்யாம இருந்தா எப்படி அது?
எப்படி அது சொல்லு? சரியான கட்டை இந்த மாதிரி தரணும் பிரியாணிலாம் கட்டை. சும்மா பற்ற வச்சு அஞ்சே நிமிஷம்தான்.
தண்ணி கேன் தண்ணி
பரவாயில்ல.
பசங்க பசங்க நாலு மணிக்கு தான் வருவானுங்க கரெக்டாக
ம் இப்போ டைம் ஆயிடுச்சுப்பா.
வருவாங்க. கரெக்டாக நாலு மணி வரும்.
நாளா ஒரு அரை மணி நேரத்தில் பிரியாணி ஆகி எனக்கு. நீங்கள் எப்போ சொன்னாலும் நாங்கள் வச்சுட்டு கூட கிளம்பிடணும்.
நீங்கள் ரெடி ஆகிட்டு வரீங்களா? போய்ட்டு
இல்லைப்பா, இதெல்லாம் இதெல்லாம் இப்போ பரிமாற்ற கூட நாங்கள் போவோம். ஏன்னா கவிச்சி ஆகிட்டு போகுது, கோயிலுக்கு போகிறோம், ஐயோ ஏசுவோம்.
நம்ம வந்து போகிறது இல்லை.
கறி வெட்டினது நம்ம ஆளுங்க தான். பாய்க்கில்லையா?
நம்ம தான் பாய்க்கு இல்லைன்னாரு பண்ண வச்சுட்டாங்க.
அதான் எவ்வளோன்னு தான் கொடுத்தாங்க லாஸ்ட்டில்.
நூற்றி ஐம்பது ரூபா எண்பது.
நூற்றி நீங்கள் கறி கல்லே வாங்கிருக்கீங்களா?
அதான் அதான் இங்கே நம்ம இங்கே தான் வேறு அழுவா இருந்துச்சு.
கறி குத்துலாமா?
ம் தண்ணி ஊற்ற ஒன்றும் வந்துக்கிறேன் போதும்.
ஆ, கொஞ்சம் போடு போடு போடு. சரி, ஓகே, பாய். நானே அது நான்.